விழுப்புரம் மாவட்டம் வானூர் தாலுகா பட்டானூர் ஸ்ரீராம் நகரில் உள்ள ஸ்ரீராம் நகர் மக்கள் விழிப்புணர்வு நலசங்க நிர்வாகிகள் மாதாந்திர கூட்டம் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் தாலுகா பட்டானூர் ஸ்ரீராம் நகரில் உள்ள ஸ்ரீராம் நகர் மக்கள் விழிப்புணர்வு நலசங்க நிர்வாகிகள் மாதாந்திர கூட்டம் நடைபெற்றது. தலைவர் அற்புதராஜ் சாலை பாதுகாப்பு நோக்க உரையை ஆற்றினார். போக்குவரத்து துறை சார்பில் Pudumai Balakrishnan சாலை விபத்து, புதிய மோட்டார் வாகன சட்டத்தின் முக்கிய விதிகள் பற்றி உரையாற்றினார். இணை செயலாளர் பால்வண்ணன், துணை செயலாளர் திவ்யா, பொருளாளர் பலராமன், செயலாளர் ராஜு, செயற்குழு உறுப்பினர் அரசு ஓய்வு பெற்ற சந்துரு எனும் சந்திரன் ஜீரோ, ஓய்வு பெற்ற புதுவை காவல் அதிகாரி முனுசாமி மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் ஸ்ரீராம் நகர் நலத்திட்டங்கள் விவாதிக்கப்பட்டன. Pudumai Balakrishnan தொகுத்த புதிய போக்குவரத்து விதிகள் கையேடு அனைவருக்கும் வழங்கப்பட்டது. அனைவரும் சாலை பாதுகாப்பு உறுதிமொழியை ஏற்றனர். இணை செயலாளர் பால்வண்ணன் நன்றி உரை கூறினார்.